அஸ்ஸலாமு அலைக்கும். நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க, ஒரு தோட்டம் மாதிரி காணி வேணும் வேணும்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் அவுட் சைட்லேருந்து கேட்டிருந்தீங்க, கொழும்பு அங்கிட்ட சைட்லேருந்து கேட்டிருந்தீங்க, தோட்டம் மாதிரி ஒரு காணி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து தோட்டம் மாதிரி தான், ஆனால் ஏக்கர் கணக்கில் இல்லை. இது 64.5 பேச்சஸ் இருக்குது இந்த காணி. காணியில் தென்னை மரம் வந்து ஒரு 47 தென்னை மரம் இருக்குது. ஒரு 25 தென்னை மரம் நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரம் தான் இருக்குது. ஸோ காணி எப்படி இருக்குது, என்னென்ன மரமெல்லாம் இருக்குது, சொல்லப்போனால் சகல மரமுமே இங்கே இருக்குது இந்த காணியில். வாங்க, ஒரு குறைஞ்ச ப்ரைஸில் தான் இந்த காணியோட விலை. வாங்க, எப்படி இருக்குன்னு போல காணியை பார்ப்போம் எப்படின்னு, சரியா? ஸோ இதான் அந்த காணியோட வாசல். ஸோ வாங்க அப்படி பார்ப்போம் என்னென்ன மரமெல்லாம் இருக்குன்னு சொல்லி, எப்படி ஆகிக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சகல மரமுமே இந்த காணியில் இருக்குது. பார்க்க போனால் அவ்வளோ துப்புரா வச்சுக்கிறாங்க. வாழை மரம் இருக்குது, கொய்யா மரம், மாமரம், எல்லா மரமே இருக்குது. சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே போகலாம் போல. இவரை அடைச்சிக்கிறாங்க. லொக்கேஷன் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் PUTTALAM THILLAYADI Nindany garden. Nindany கார்டனில் தான் இந்த காணி இருக்குது. இது வந்து இந்த காணியோட முடிவுற தொங்கல். இங்கேருந்து பார்த்தா இதோ அங்கே தகரவங்களுக்கு தான் வந்து காணியோட ஆரம்பம். சரியா வந்து 64 பர்ச்சேஸ் இருக்கு. இப்போ உள்ள உங்களுக்கு தெரியும் தேங்காயோட விலை எப்படி போகுதுன்னு சொல்லி. சாதாரணமாக இப்போ 25 தென்னை மரம் காய்க்கிற தென்னை மரம் இருக்குது. மற்ற தென்னை மரம் காய்க்கிறதுக்கான தென்னை மரமும் வேற இருக்குது. மொத்தமாக 47 தென்னை மரம் இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த காணியை எடுத்து நீங்கள் சும்மா இருந்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தேங்காயோட விலை எவ்வளோன்னு தெரியும். ஸோ ஒரு குறைஞ்ச ப்ரைஸில் தான் வந்துக்குது. ஒரு நார்மலாக வந்து ஒரு டாய்லெட்டும் கட்டிக்கிறாங்க. டாய்லெட் கட்டிக்கிறாங்க. டெங்கி ஏற்றில தான், டெங்கிலேருந்து தான் அவங்க தண்ணி எடுக்கிறது. டெங்கிக்கு 4 துணி அடித்து டெங்கியும் ஏற்றிக்கிறாங்க. ஸோ இந்த காணியை நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும் இப்போ ஒரு தேங்காயோட விலை எவ்வளோ போகுதுன்னு சொல்லி. ஸோ 25 தென்னை மரம் காய்க்கக்கூடிய தென்னை மரம் இருக்குது. காய்க்கிறதுக்கு நான் கொஞ்சம் தென்னை மரம் இருக்குது. மொத்தமாக 47 தென்னை மரத்தோட 64 பேச்சஸ் இருக்குது. உங்களுக்கு இங்கே வந்து காணி எடுத்து ஒரு வீடை கட்டி சும்மா இருந்துக்கிட்டே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய அவுட் சைட்லேருந்து கால் பண்ணி கேட்குற நீங்கள் உங்களுக்கு இது வந்து ஒரு நல்லா ஆயிக்கும் இந்த காணி. தோட்டம் தான் கேட்டீங்க, ஆனால் இது தோட்டம் மாதிரி தோட்டத்தை விட நல்லா இருக்குது. அவ்வளோ மரமுமே இருக்குது. ஏன்னா ஏக்கர் கணக்கில் தான் இல்லை. ஸோ இதை எடுக்கிறதா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.